அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இப்படி தத்துவார்த்தம் ஒவ்வொரு வேதங்களிலும் எப்படி எப்படி உள்ளது என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் அல்லாஹ்விற்கு கொடுக்காத நிலையை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஓர் ஏழை சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தமது தேவையை முறையிட்டார். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு செல்வந்தரான சஹாபியிடம் சென்று அல்லாஹ்விற்காக உதவி செய்யும்படி கோருவீராக என அனுப்பி வைத்தார்கள். அந்த சஹாபி அவ்வாறு சென்று கேட்டதும் செல்வந்தரான சஹாபி சிறிய அளவு பணமளித்தார். ஏமாற்றத்துடன் திரும்பிய ஏழை சஹாபி, யா ரசூலல்லாஹ், இது எனது தேவையை பூர்த்தியாக்காது என்றார். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் அந்த ஏழை சஹாபியை அதே செல்வந்தரான சஹாபியிடம் அனுப்பி ரசூலுல்லாஹிற்காக உதவுங்கள் என கூறி அனுப்பினார்கள். அவ்வாறே ஏழை சஹாபி சென்று கேட்டபோது செல்வந்தரான சஹாபி தம்மிடமிருந்த செல்வம் அனைத்தையும் அளித்து விட்டார். இதிலிருந்து நாம் என்ன விளங்குகின்றோம் என்றால், அல்லாஹ்வை காட்டி கொடுத்தவர்கள் பெரியவர்கள், சக்தியை காட்டி கொடுத்தவர்கள் பெரியவர்கள் என்பதுதான். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் பத்தொன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று மதுக்கூரில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் சிறப்பு மாதாந்திர கூட்டத்தில் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவிலிருந்து.